என்னது, துபாயில இருந்து அபுதாபிக்கு வெறும் 10 நிமிஷத்துல டிராவல் பண்ண முடியுமா? அது எப்படி சாத்தியமாகும்? ரோடு வழியா போனா பாசிபிளே கிடையாது. கடல் வழியா போனா வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி ஃப்ளைட் வழியா போகலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஃப்ளைட்டும் கிடையாது. இப்படிதான் எந்த ஒரு விஷயத்த முடியாதுன்னு சொல்றாங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் சாதிச்சு காட்டிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் UAE. நம்ம அமீரகத்துல இருக்கக்கூடிய துபாயில பாத்தீங்கன்னா இன்னும் 2 வருஷத்துல ஃப்ளையிங் டாக்ஸியை வந்து லான்ச் பண்ண போறாங்களாம். இந்த பறக்கும் டாக்ஸில நீங்க துபாயில இருந்து அபுதாபி போறதுக்கு வெறும் 10 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ளாடி உங்களால ரீச் பண்ண முடியுமா? அண்ட் இதுல நீங்க டிராவல் பண்ணணும்னா இவங்க ஸ்டார்டிங் சார்ஜஸா 800 திராம்ஸ்ல இருந்து 1500 திராம்ஸ் வரைக்கும் சார்ஜஸா வச்சிருக்காங்க. இந்த சார்ஜஸ் பாத்தீங்கன்னா உங்களுடைய டிராவல் டிஸ்டன்ஸை பொறுத்து சேஞ்சஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இனியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? துபாயில பறந்துகிட்டே டிராவல் பண்ணும், அதுவும்.